முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலம் வரும்பொழுதெல்லாம் இந்த திராவிட மாடல் அரசையும் சேர்த்தே நான் சொல்றேன். நான் எல்லாரும் என்ன தெரியுமா பேசிக்குவாங்க, இவங்க வந்தாங்க இந்த அரசு ஊழியர்கள் தான்ப்பா செய்வாங்க, அது குறிப்பா அந்த ஆசிரியர்களுக்கு தான்ப்பா செய்வாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அது எங்களுக்கான பெருமை. எங்க அரசு ஊழியர்களை எங்களுடைய ஆசிரியர்களை நாங்க பாதுகாப்போம், வேறு யாரு பாதுகாப்பா? எனக்கு அந்த உரிமை. நம்முடைய ஆசிரியருடைய மகிழ்ச்சியை அரசின் மகிழ்ச்சி என்று செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆரம்ப பள்ளினா சாதாரண விஷயமா? ஒரு மிகப்பெரிய கட்டடம் இருக்கு, இதுவே பெரிய கட்டடம் என்று சொன்னா இதுக்கு அஸ்திவாரம் யார் போடுறது? பிள்ளைங்க எல்லாம் படிச்சுட்டு கலெக்டராகவும் பெரிய பெரிய ஜாம்பவானாவும் எல்லாரும் பாராட்டுவாங்க, மேடையில மரியாதை செலுத்துறாங்க. அதுக்கு யாரு காரணம்? அஸ்திவாரம். முதல் செங்கற்களை நம்பிக்கை உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிட்டு அந்த முதல் செங்கல் வச்சு தொட்டு கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அஸ்திவாரம் கட்டடம்லாம் வந்து கும்பிட்டு அந்த கல்லை மறந்துடுவாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆரம்ப பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் எங்களுக்கு சார்பை போட்டு புத்தகம் கொடுத்து நாங்கள் இன்னும் அந்த உணர்வோடு அவங்க நாங்கள் தொட்டு கும்பிடுகின்ற அந்த மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுக்கு வைக்கிறத வேண்டுகோள்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நான் இந்த எலிமெண்டரி டீச்சர்ஸ்னா அவங்க நிறைய சம்பளம் வாங்குவாங்கப்பான்னு சொன்னது யாரு அப்படிங்கிறத முதல்ல மனசுல நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர்களால்தான் இந்த அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நீங்க மனசுல வச்சுக்க வேண்டும். எதையும் மறந்துடாதீங்க. அதுக்காக நான் சொல்கின்றேன். நாங்களும் மறக்கவில்லை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வாக்குறுதி என்ன கொடுத்தாரோ அவர் சட்டமன்றத்தில் இருந்துன்னு சொல்லியிருக்கிறார். நாங்கள் கலைஞர் வழியில் வந்தவங்க, நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அந்த வாக்குறுதியை நாங்கள் மறைக்கவும் மாட்டோம், மறுக்கவும் மாட்டோம் என்று சொன்னவர் யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. நமக்கு இன்னொரு பெருமை, நமக்கான தலைமை ஆசிரியர் இன்னைக்கு யாரு அப்படின்னு பார்த்தா நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனா நமக்கு இந்த வருஷத்துல இருந்து உதவி தலைமை ஆசிரியர் ஒருத்தர் வந்துட்டாரு, மாண்புமிகு துணை முதலமைச்சர். நான் உங்களுடைய வகுப்பு ஆசிரியர். நான் என்ன பண்ணுவேன்னா, இங்க என்னெல்லாம் கேட்கல அதை கொண்டு போய் தலைமை ஆசிரியர் சொல்லி எங்களுக்கு இந்த கிளாஸ் ரூம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அதை வாங்கிட்டு வர வேலையை தான் நான் செய்வேன், கண்டிப்பா செய்து காட்டுவேன் என்கின்ற எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஏன்னா இங்க தாசன் எல்லாம் சொன்ன மாதிரி ஒரு காலத்துல சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப குறைவான சம்பளத்துல வாங்கிட்டு இருந்த இனம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆசிரியர் இனம் தான். அவர் சொன்ன மாதிரி பொண்ணே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னாரு. ஆனா அதை மாற்றி காட்டியவர் யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர் என்பதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. கடந்த ஆட்சி இது வந்து அரசியல் மேடையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலைவர்களை பிடிக்கும். எல்லாருமே எங்களுக்கு தான் ஓட்டு போட்டீங்க நான் சொல்லல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆதங்கத்துல சில பேருக்கு மாத்தி கூட போட்டிருக்கலாம். அதெல்லாம் கடந்து இன்றைக்கு பொறுப்பில் இருக்கின்றனால உங்களை எல்லாத்திற்கும் இன்னைக்கு நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற அந்த நம்பிக்கை உணர்த்தக்கூடிய கூட்டமாக இதை பார்க்கிறேன். அதனால சொல்றேன், எங்களுடைய கருத்துக்களை நடைமுறை சிக்கலை சொல்வதற்காக சொல்றேன். சில பேர் பத்து வருஷம் இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும். அப்ப நடந்த பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாத்தையும் ஒதுக்கி அதை சீர் செய்யறதுக்கு எங்களுக்கு மூணு வருஷம் ஆயிடுச்சு முதலமைச்சருக்கு. அதை சீர் செய்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு அதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற விதத்துல ஒவ்வொருத்தரையும் இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் இன்றைக்கு இந்த மூணு வருஷத்துல காலை உணவுல இருந்து சரி, அது தமிழ் புதல்வனாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, கலை பண்பாட்டு கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, ஹைடெக் லாபாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அறுபதற்கும் மேற்பட்ட திட்டத்தை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நம்மளுடைய மாநில மக்கள் மட்டுமா பாராட்டுறாங்க, மற்ற மாநிலம் நம்மளை பாராட்டுகிறது என்று சொன்னால் அந்த பெருமைக்கு ரெண்டு பேர் காரணம். ஒண்ணு முதலமைச்சர், என்னோட என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். நாங்க என்னதான் நினைச்சாலும், என்னதான் சிந்திச்சாலும், என்னதான் திட்டம் கொண்டாந்தாலும் அதை வெற்றிகரமாக ஆக்கக்கூடிய யாருன்னு பார்த்தா களத்தில் இருக்கின்ற நீங்கள். ஆக இன்றைக்கு அது மிக சிறப்பான முறையை நாம் செஞ்சுட்டு சென்றுட்டே இருக்கனாலதான் இந்தியா டுடேல கூட பத்து ஆளுமைகள் எட்டாவது இடத்தில் யாரும் எட்டி பிடிக்க முடியாத இடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்னும் ரெண்டு வருஷம் தான் ஆட்சியா, ஏழாவது முறையாம் திராவிட முன்னேற்ற கழகம் தான், அடுத்த ஏழு ஆண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்கின்ற நம்பிக்கையை இன்னைக்கு மக்கள் வைத்திருக்கார் என்று சொல்வது உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஒரே கையெழுத்துல ஒரு லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சது யாரு? ஒரே கையெழுத்துல அரை லட்சம் பேரை பணி நிரந்தரம் செய்தது யார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ பேர் மூல செலவு செய்யலாம், எத்தனையோ பேர் உங்களுக்கு இழுக்கலாம், எத்தனையோ பேர் என்னப்பா இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லி எப்படி வேணா உங்களை திசை மாத்தலாம். என்னை பொறுத்தவரைக்கும் கலைஞர் பாசறையில் வளர்ந்தவர் நீங்கள், கலைஞரால் வளர்க்கப்பட்டவர் நீங்கள், உங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று. உள்ளே நுழையும் போது முகப்புல பார்த்தேன் முத்தமிழர் கலைஞர் போட்டோ இல்லை. நான் கொஞ்சம் ஏமாந்தேன், என்னடா அது கலைஞர் போட்டோ இல்லாம இருக்கு என்ன முகப்புல. உள்ள வந்து பார்த்தா எல்லா முகமும் கலைஞராகவே எனக்கு தெரியுது. ஏன்னா கலைஞரால் வளர்ந்தவர் நீங்கள் என்கிற அந்த பெருமை எனக்கு. நான் உங்களிடம் வைக்கின்ற வேண்டுகோள் உன்னையோடு தான். ரிவ்யூ மீட்டிங் முடிஞ்சு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னாரு, நிதி சாராத கோரிக்கை என்னவோ நீ பாத்துக்க, நிதி சார்ந்த கோரிக்கை நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். தைரியமாக இருங்கள். நீங்கள் உங்களோட சேர்ந்து பயணிக்க, உண்மையாக பயணிக்க, உரிமையோடு பயணிக்க, இந்த சமூகத்தை உயர்த்துவதற்காக பயணிக்க நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய வாழ்த்துக்களை வாங்குவதற்கும் வசைகளை தாங்குவதற்கும் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னைக்குமே காத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி இந்த மாநாடு வெற்றி அடையட்டும். உங்களுக்கு துணையாக என்றும் இந்த அன்பில் மகேஷ் இருப்பான், இந்த ஆட்சி இருக்கும், நம்முடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இருப்பார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.